பொதுவாகவே வந்துட்டு அதிமுகவோட கோட்டைன்னு தான் சொல்லலாம் தேனி.
டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூக வாக்கும் அவங்க ஜாஸ்தி இருக்கலாம்.
தேனியில தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வி அடைந்தால் நான் அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் ராஜினாமா பண்ணுவேன். சிறுபான்மை வாக்கு அதிகமா இருக்கு. டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தங்க தமிழ்ச்செல்வன்
நாலு மாவட்ட செயலாளர் சேர்ந்து ஒரு எம்பி ஆக்க முடியலையா அப்படின்னு சொல்லி தலைமை கேள்வி வரும்.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started.
WIN S S இது வின் எஸ் எஸ், காங்கேயம் முத்துவின் வின் எஸ் எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN S S brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் number one.
Kumudam reporter நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு முக்கியமான மக்களவை தொகுதியை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம் நிருபன்.
வணக்கம் கோபால்.
இன்னைக்கு என்ன மக்களவை தொகுதியை பத்தி பேச போறோங்க? புள்ளி விவரம் எல்லாம் என்ன வச்சிருக்கீங்க?
இன்னைக்கு இன்னைக்கு தேனி பக்கம் போயிடுவோம்.
என்ன தொகுதி? தேனி பக்கம்.
அதாவது தேனி வந்துட்டு ஒரு சின்ன ஒரு மாவட்டம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிது. ரெண்டு மதுரை மாவட்டத்தில் ரெண்டு, உசிலம்பட்டி சோழவந்தான் இருக்குது. தேனி மாவட்டத்தில் இருக்க ஆண்டிப்பட்டி, கம்பம், போடி, பெரியகுளம் நாலு சட்ட மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடக்கிது. பொதுவாகவே வந்துட்டு அதிமுகவோட கோட்டைன்னு தான் சொல்லலாம் தேனியை. ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேருந்து எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டியில் இருந்தார், ஜெயலலிதா ஆண்டிப்பட்டியில் இருந்தாங்க, எஸ் எஸ் சந்திரன், அதுக்கப்புறம் ஓபிஎஸ், அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு அதிமுகவோட பெல்ட்டுன்னு பார்க்கலாம் அந்த இதை. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாலு தொகுதியில் நாலுமே திமுக தோல்வி அடைஞ்சிச்சு. அப்போ இருக்க எல் மூக்கையான ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார், அவர் கூட மாற்றினாங்க.
ம்
அப்படின்றப்ப அது பேசிக்காகவே அதிமுக கோட்டையாக பார்க்கப்படுது. அதை எப்படியாவது டேக் ஓவர் திமுக தன் வசம் ஆக்கப்படணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட டேக் ஓவர் பண்ணாங்க. ஆனால் நாலில் மூணு ஜெயிச்சாங்க, ஒன்னே ஒன்று ஓபிஎஸ் மட்டும் ஜெயிச்சிட்டாரு.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா களத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், அதிமுகலேருந்து யாருக்குமே தெரியாது, அந்த அறிமுகம் இல்லாத ஒருத்தர் நாராயணசாமின்னு ஒரு வேட்பாளர் இருத்திருக்காங்க. திமுகலேருந்து தங்க தமிழ்ச்செல்வன் இப்போ அடிக்கிறார், அமமுகலேருந்து வந்தவர்.
ம்
அது போக நாம் தமிழர் வந்து எப்பயும் போல ஒரு அறிமுகமாக நிப்பாட்டிருக்காங்க. நேரடி போட்டின்னு பார்த்தீங்கன்னா திமுக விஸ் டிடிவி தினகரன் தான் இருக்கும்.
ம்
ஏன்னா அதிமுக வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வேட்பாளரை போடலான்னு சொல்லலாம்.
ம்
இப்போ நார்மலாக வந்துட்டு இப்போ சமீபத்தில் அதிமுகலேருந்து இணைஞ்சார் ஒருத்தர், அமமுகலேருந்து வந்து அமைப்பு செயலாளர் இருந்தார் மகேந்திரன் சொல்லிட்டு, ரொம்ப ஒரு வலுவான கேண்டிடேட் அவர்.
ஓகே. ம்
அவரை கூட நிறுத்தியிருந்தா கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்கலாம்.
ஓஹோ.
அப்படின்றப்போ அவரும் நிறுத்தலை, ஒரு அறிமுக வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க.
டிடிவி தினகரன் ஏற்கனவே பெரியகுளமா இருந்தப்ப ஏற்கனவே எம்பி எம்பியா இருந்திருக்காரு
இருந்தப்பயே ம். ஓபிஎஸ் வளர காரணமா இருந்திருக்கிறாரு.
இருந்திருக்காரு அதுக்கு ஓபிஎஸ் ஆதரவு வேற இப்ப கொடுத்துருக்காரு. அவர் பையன் வேற பிரச்சாரம் பண்றாரு குக்கருக்கு.
ம்.
அப்படின்றப்போ ஒரு பிரச்சாரமா போயிட்டு இருக்கும்போது நேத்து வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து சோழவந்தான்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம்.
தேனியில தங்க தமிழ்ச்செல்வன் தோல்வி அடைந்தால் நான் அமைச்சர் பதவியும் மாவட்ட செயலாளர் ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு. எந்த தைரியத்துல அவர் கொடுக்குறாருன்னா, நாங்க வெற்றி பெற வைப்போம் முத மாதிரி சொல்லிட்டு போறது கிடையாது. இப்ப எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு, எல்லாம் செய்தியா மாறிடும், இப்ப எல்லாமே ப்ரூஃப் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அப்படின்றப்ப நீங்க கண்டிப்பா வெற்றி பெற்ற அப்படின்றப்ப ஸ்ட்ராங்கா அவர் நம்புறாரு, நான் வெற்றி பெற வச்சிருவேன் அப்படின்றது.
ஓகே.
அதே சமயம் நீங்க டிடிவி தினகரனும் சாதாரணமா நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆஹ் ஆமா, ஆளுங்கட்சியா இருக்கிறப்ப அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நீங்க பார்த்திருப்பீங்க.
குறைச்சி மதிப்பிடக்கூடிய ஆள் இல்லை. ஆமாம் ஆமாம்.
அப்படின்றப்போ இதெல்லாம் ஆர்கனைசேஷன்.
ஒரு பெரிய ஆர்கனைசர் தான் அவர் இல்லையா?
அது போக அவர் மேல இருக்கிற சின்ன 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 விமர்சனங்கள்லாம் இருக்கும். பாஜக கூட்டணி போயிருக்காரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விமர்சனங்கள் இருந்தாலும் அவருக்குடைய அப்படியே அந்த எப்பயும் போல அதோடைய பிரச்சாரம் போயிட்டு தான் இருக்குது. அதிமுக தான் பின்னடைவா சந்திக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா வேட்பாளர் பெரிய லெவல்ல ஒரு இது இல்லை.
ம்.
அது போக இங்கே வந்துட்டு சிறுபான்மையர் வாக்கு அதிகமா இருக்கு.
ஓகே.
ஜே எம் ஆருண் காங்கிரஸ்கார் அவர் எம் எம்பியா இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் சிறுபான்மையர் வந்து எம்பியா இருந்திருக்காங்க.
இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவங்க.
ஆமா, அப்போ அப்போன்றப்போ அந்த வாக்குகளும் அதிகமா இருக்குது.
ம்.
அது போக ஒரு தங்கத்தமிழ்ச்செல்வனுடைய சமூக வாக்குகளும் இங்க இருக்கு, குறிப்பிட்ட சமூக வாக்குகள் இங்க இருக்கு. இதெல்லாம் எதிரொலிக்குமா அப்படின்னா கண்டிப்பா எதிரொலிக்கும். ஆ
ஆனால் இப்போ வந்து டிடிவி தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் அவங்க சார்ந்திருக்கக்கூடிய சமூகவுக்கும் அவங்க ஜாஸ்தி இருக்கலாம் இல்லையா?
இல்ல அதுலயே நிறைய உட்பிரிவுகள்லாம் அங்க இருக்குது.
ரைட்.
ஆஹ் அதனால அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, சிதறல்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
செதறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ஆனா எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு டிடிவி தினகரனுக்கும் தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தங்க தமிழ்ச்செல்வன்.
அதிமுக கூட நம்ம செகண்ட் லிஸ்ட்ல எடுத்துக்கலாம், ஏன்னா அவரு பெருசா இது பண்ணல. ஆனா பிரச்சாரங்களா இங்க மகேந்திரன் செயல்பட்டார் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு டஃப் கொடுக்கும். ஆனா திமுகல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திமுகல தேனி மாவட்டத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆஹ் கம்பம் ராமகிருஷ்ணன், தங்க தமிழ்ச்செல்வன்.
ம். ம்.
இவர் வேட்பாளராக இருக்கார். கம்பம் ராமகிருஷ்ணன் மதிமுக இருந்து வந்த பழைய பழைய திமுக தான் மதிமுக இருந்து வந்தாரு. அவர் பெரிதா பிரச்சாரத்துல ஈடுபடுமான்றது கேள்விக்குறி தான்.
ம்.
ஆனா அதே மாதிரி சோழவந்தான் தொகுதி மட்டும் மூர்த்தி மூர்த்தி கண்ட்ரோல்ல வருது, அமைச்சர் மூர்த்தி.
ம். ம்.
ஆஹ் உசிலம்பட்டி வந்துட்டு மணிமாறன், சேடப்பட்டி முத்தையா மகன் மணிமாறன் கண்ட்ரோல் வருது.
மதுரையில் நீங்க ஒரு ம்.
அப்போ நாலு மாவட்ட செயலாளர் நாலு மாவட்ட செயலாளர் சேர்ந்து ஒரு எம்பி ஆக்க முடியலையா அப்படின்னு சொல்லி தலைமை கேள்வி வரும்.
ம். ம்.
அப்படின்றப்ப ஏற்கனவே ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எந்த தொகுதி வெற்றி பெறவில்லையோ அந்த தொகுதி அந்த அங்க இருக்க மாவட்ட செயலாளர் உடனடியாக மாற்றப்படுவார்கள் அப்படின்றது. அப்படின்றப்ப இந்த நாலு பேருக்குமே இது ஒரு ஒரு போர்க்களம் தான் அப்படின்னு சொல்லலாம்.
போர்க்களம். ம்.
அது போக டிடிவி தினகரனுக்கு வந்துட்டு ஓபிஎஸ் உடைய ஆதரவு முழுமையா இறங்கிப்பாங்க. ஏன்னா இது வந்து நீங்க சொன்ன மாதிரி நேற்று நீங்க சொன்னீங்களே, அதாவது தொண்டர்களை பலிகடா ஆக்காம தாங்களே களத்தை குறிக்கிறான்னு சொல்லி, அப்படின்றப்ப கொடுத்த சென்று சீட்ல அவங்களே இறங்கியிருக்காங்க.
ஆ.
அப்படின்றப்ப அவங்களுக்கு அடுத்த அரசியல் எதிர்காலம் இதை வச்சுதான் தீர்மானிக்கப்படும். அப்படின்றப்ப தீர்மானிக்கப்படும், கூட்டணியும் தீர்மானிக்கப்படும், எல்லாம் தீர்மானிக்கப்படும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி அவங்க நகர்றதுக்கு.
அப்படின்றப்ப நீங்க சொன்ன மாதிரி ராமநாதமும் சரி தேனியும் சரி ரொம்ப முக்கியமான தொகுதியா பார்க்கப்படும்.
எந்த தொகுதியா இருந்தாலும் இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்றது தான் பெரிய ஒரு தாக்கா இருக்கும்.
இன்னொன்னு நேத்து நம்ம பேசின மாதிரி என்னன்னா, ராமநாதபுரத்துக்கு உட்பட்ட பரமக்குடி தொகுதியும் வந்து டிடிவி தினகரனுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு.
ஆமாமா
அதே போல தேனியில வந்து ஓபிஎஸ்க்கு அவர்கள் சப்போர்ட் இருக்கு அப்படின்னும் பார்க்க முடியுது.
ஆமா தேனியை வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளால எதுவுமே கணிக்கவே முடியாது. யாரு யார் விஸ் நேரடி போட்டின்றது டிடிவி தினகரனா அல்லது தங்க தமிழ்ச்செல்வனா அப்படின்ட்டு தான் போயிட்டு இருக்கும் தவிர, அதே போல மூர்த்தியோடைய இல்ல விழால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டப்ப மூர்த்தி பெருசா கீர்த்தி பெருசா அப்படின்னா மூர்த்தி தாங்க பெருசு, அந்த மாதிரி ஒரு கள போராளிங்க அவரு அப்படின்னு பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
அதே மாதிரிதான் அவருடைய ஆஹ் அதே மாதிரிதான் அவர் களத்துலயும் ரொம்ப ஹார்ஸெல்லாம் பேசுவாரு, மைக்கிலே அப்படி ரொம்ப ஒரு ஹார்ஸா பேசுவாரு.
முதலமைச்சரே பாராட்டணும்.
அப்படின்றப்ப கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய முழு பொறுப்பும் அவருக்கு ஏற்றுதாங்க நினைக்கிறேன்.
ம்.
அப்படின்றப்ப இதை எப்படி எக்ஸிக்யூட் பண்றாங்க, விடை எப்படி வரும், மக்களுடைய மனநிலை, இதை பொறுத்து தான் முடிவு வெளிவரும்.
ஆமா. நீங்க சொன்னபோது இந்த இந்த பத்திரப்பதிவுத்துறைக்கு அந்த ஒரு பொறுப்பு கொடுத்த என்னன்னே இந்த பிரச்சனைகள்லாம் வந்தப்போ கூட எல்லா பக்கம் போய் காலையில எட்டு மணிக்குள்ளே ரெஜிஸ்டர் யார் இருக்கா அப்படின்லாம் பார்த்து டோஸ் விட்டுட்டு இருந்தார். அதை கூட நம்ம பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த இப்படிதான் இருக்கு நிலவரம்.
வாங்க பேசிக்கலாம், கேட்ட பேசிக்கலாம்.
சென்னை கார்பரேஷன் லிமிட்ல வீடு வாங்க எம்பி டெவலப்பர்ஸ்க்கு வாங்க, பேசிக்கலாம். Seven eight two five eight zero six eight zero six.
உங்கள் கனவு ரிட்டையர்மெண்ட் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இந்த மகா சிவராத்திரி வாரத்தில் ஓர் அற்புத வாய்ப்பு. Ananyas Nana Nani phase seven booking started.
Win S S இது வின் எஸ் எஸ், காங்கேயம் முத்துவின் வின் எஸ் எஸ்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.